நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா மாயாண்டி மாயமாயிட்டாங்க. இனிமே என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம விக்ரம் ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காரு. அடே அடே எதுக்குடா இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அந்த ஒரு பக்கம் கேட்க உடனே அந்த பக்கம் மாயா இருந்தா டே டே நான் இருக்கிற வரையும் அந்த கிழவன் உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, அவன் அவ்வளவுதான் ஸ்பாட் அவுட் முடிஞ்சு அவன் கதை, அவன் சாவறதுக்கு இன்னும் டைம் இருக்கு. ஆனா நான் பாய்சனை கலந்து கொடுத்துட்டேன். ஏன்னா சாவு போற சமயத்துல ஐயோ நான் நல்லவன், நான் எல்லாருக்கும் என் பிள்ளைக்கு நல்லதா செஞ்சு வைக்கணும், அப்பதான் என் புள்ள மேல மேல வளருவான், இல்லைன்னா என் புள்ளத்துக்கு தான் அந்த பாவமெல்லாம் வந்து சேரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாகா விட்டுனுக்கிற. டேய் உன்னை உருவாக்குனது நானு, உன்னை அழிக்கவும் தெரியும் உன்னை உருவாக்கவும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா பஞ்சு டைலாக் விட்டுன்னு இருக்காங்க சைட்ல இருந்து. விக்ரம்க்கு நல்லா புரிஞ்சது, இங்க தாண்டா யாரோ ஒருத்தர் உதவி செஞ்சிருக்காங்க, அது யாரையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா சுத்தின்னு இருக்காரு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலடா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போனாலும் அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம அமுதா பாட்டி இருக்காங்களே, அமுதா பாட்டி அந்த பாட்டி சைலண்டாவே இருக்க மாட்டேன்றாங்க. எதனா ஒரு பிரச்சனை பண்ணினே இருக்கணும். ஏய் இனியா வழிங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா உடனே இனியா தானே என்ன சொல்லு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யு ஒரு அதிகாரமா ஆர்டர் போடுறாங்க. இன்னும் இத்தனை நாள் நீ தானே வேலை செஞ்ச, இப்ப எனக்கு அதிகாரம் பண்ற, அதுவா உனக்கு அந்த டெடி பேர் வேணும்னு உங்க மாமனார் கிட்ட கேட்டே அந்த டெடி பேரை நான் ஆட்டியே போட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உன்ன மாதிரி கேடு கேட்டு என்ன முடிச்சு நானே என்னையும் அக்காவும் பிரிக்கலாம்னு நினைக்கிறியா, அது எந்த ஜென்மத்திலும் முடியாது, மவளை தேவையில்லாம எங்க விஷயத்துல தலையிட்டா அப்படியே சிறுன்னு போட்டு தள்ளிட்டு போயினே இருந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல உடனே பாக்கணுமே எப்பா நான் வாய மூடி நான் சாமி உங்க விஷயத்துல தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் இனியாவோட அக்கா கிட்ட ஒரு பக்கம் அந்த பிட்டு இந்த பிட்டு இந்த பிட்டுன்னு சொல்லிட்டு பிட்டு பிட்டா போட்டு அவ பிரிக்க பாக்குறா. பலான்னு ஒண்ணு விடுறான் பாருங்க அந்த இடத்துல போய் இனியா ஏண்டி ஒரு டைம் உங்ககிட்ட சொன்னேன் இந்த பிரச்சனை இதோட விட்டுரு தேவையெல்லாம் பண்ணாதன்னு சொல்லிட்டு இப்ப என் அக்கா கிட்டே போய் ஏத்தி விட்டுன்னு இருக்க, இந்த குடும்பத்தை பிரிக்கணும் அதுதானே உன்னோட எண்ணம், அது என்னைக்கும் நடக்காது மவளை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அமுதா பாட்டி உட்காந்து கொஸ்குனே ஓரம் போய் உட்காந்து அண்ணா என்ன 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 அடிச்சு போட்டானா, என்னது அவ உன்ன அடிச்சாலும் என்னட்டு கேட்கலாம், அண்ணா வேணாம் உங்களையும் அடிச்சு போடுவா, அவளை இதான ஒண்ணு பண்ணு, நான் அஸ்திவாரத்தை ஆடுற மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்கான். அவளுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாம பண்ணிட்டா எப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்னமோ சொல்ற அதெல்லாம் பாவம் இல்லையா, அதெல்லாம் என்ன நான் பாவம், இந்த மாதிரி கேடு கேட்டவளுக்கு இது தேவைதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்க. ஓ என்னம்மா பண்றது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது ஒண்ணும் இல்லைன்னா அவ சாப்பிட்ற சாப்பாட்டுல கரெக்டா கொஞ்சோண்டு ஒரு இதை கலந்து விடலாம், அதுக்குன்னு ஒரு மருந்து இருக்கு, அது மத்தவங்க சாப்பிட்டா அதுவும் பிரச்சனை தானே, அதுக்குன்னு ஏதான ஒரு வழி இருக்கும், அவ தண்ணி குடி ஜூஸ் குடிப்பா, அந்த நேரத்துல அவளுக்குன்னு தனியா ஒருத்தர் கலக்கி வச்சு அவளுக்குன்னு கொடுத்துடலாம், அவ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவ வாழ்க்கையில குழந்தைன்றது எதிர்பார்க்க முடியாது, அப்புறம் நம்ம ஜாலியா ஜில்கானதான் அவ ஆட்டத்தை அதோட நம்ம அடிச்சு ஏன்டி குழந்தை பெத்துக்கவே வக்கில்ல, நீ எதுக்கிட்டு இந்த வீட்டுல இருக்கிற வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு அவளை துரத்தி வச்சிடலானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டம் திட்டுறாங்க. அடா பாவீங்களா என்னன்னா சதி திட்டம் திட்டுறாங்க பாத்தீங்களா. இந்த மாதிரி எல்லாம் சதி திட்டம் திட்டுறதுக்கு அமுதா பாட்டியால மட்டும்தான் முடியும். இந்த அமுதா கேள்வியை மூக்கு மேலே நெக்கு நெக்கு நெக்குன்னு குத்தி ஓரமா உட்கார வச்சிடணும். தேவையில்லாம நம்ம இனியாவை பிரிக்க பாக்குறாங்க. இனியா பல பேரோட வாழ்க்கையில நல்லா படிக்கணும், அவங்க நல்லா முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு ஆளுங்க இருக்காங்களாடா எப்பா. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.